வழக்குகளின் தன்மையை உற்று நோக்காமல் மேலோட்டமாக வழங்கப்படும் முன்ஜாமீன் ஏற்கத்தகுந்ததல்ல. உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். சட்டத்தின் இரும்பு கரங்களிலிருந்து குற்றம் புரிவோர் சற்றே இளைப்பாறிக் கொள்ள ஒரு கருவியாக ஜாமீன் என்ற ஒரு விஷயம் உள்ளது. ஆம், குற்றம் புரிந்தவர்கள் என முத்திரை குத்தப்பட்டு கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணை காலத்தில் சிறைகளிலிருந்து வெளியே வர ஜாமீன் என்ற ஒரு முறையும், குற்றம் செய்தவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன் தங்களை கைது நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள முன்ஜாமீன் என்ற ஒரு முறையும் உள்ளது. பொதுவாக கடுமையான குற்றவாளிகளுக்கு இவ்வகை ஜாமீன்கள் எளிதில் வழங்கப்படுவதில்லை. அவ்வாறு வழங்கப்பட்டாலும் அதற்கு ஏற்றாற் போன்ற சரியான காரணங்களை கருத்தில் கொண்டு அவற்றை குறிப்பிட்டே இவ்வகை ஜாமீன்கள் வழங்கப்படும். இத்தகைய வகையிலான ஒரு கொலை குற்றத்தில் உயர்நீதிமன்றம் வழங்கிய முன்ஜாமீனை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் கொலை செய்யப்பட்டவரின் மகன். வழக்கின் சாரம்: பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கிடையே ஒரு நடைபாதை சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனையில் நான்கு நபர்கள் சேர்ந்து ஒரு நபரை அவரது மகன் கண் முன்னே இரும்பு கம்பியால் கொடூரமான முறையில் தாக்கி இரத்த வெள்ளத்தில் வீழச் செய்து அந்நிலையிலும் இரக்கமற்ற முறையில் அவரது உயிர் பறிபோகும் அளவிற்கு இரும்பு கம்பியால் அடித்த நிகழ்வில் பாட்னா உயர்நீதிமன்றம் வழங்கிய முன்ஜாமீன் மனுவை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு மேற்படி வழக்கில் வழங்கப்பட்டுள்ள முன்ஜாமீன் எந்திரத்தனமாக உள்ளதாகவும், மேலும் கொலை போன்ற கொடுமையான குற்றங்கள் சார்ந்த ஐபிசி பிரிவு 302 மற்றும் 307இன் கீழ் தொடுக்கப்படும் வழக்குகளில் முன்ஜாமீன் வழங்கும்போது குற்ற சம்பவத்தின் தன்மையை உற்று நோக்குவதுடன் முன்ஜாமீன் வழங்கப்பட வேண்டிய சூழல் எழுந்தால் அவ்வாறு முன்ஜாமீன் வழங்குவதற்கான அவசியமும் குறிப்பிடப்பட வேண்டும் என, அவ்வாறு இல்லாத வகையில் இவ்வாறு எந்திரத்தனமாக வழங்கப்பட்ட முன்ஜாமீன் ஏற்புடையது அல்ல என கூறி அதனை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளனர். மிருக குணம் கொண்ட மனித நேயமற்ற மனிதர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்புவது கடினமே. சட்டம் அறிவோம், சமுதாய சீரழிவுகளை அழிப்போம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.